அந்த உலகம் அருள் இருந்தாதான் அந்த உலகன்றதை பற்றி அதிகமாக வந்து தனுசுக்கு தெரியும், நமக்கு தெரியாது. நான் ஜீரோ கொஞ்சம் இல்லை. ஆனா பொருள் இருந்தால்தான் அந்த உலகம்னு தெரியும். இப்ப வர்றதுக்கு டீசல் போடலன்னா வண்டி வராது, நடந்துதான் வரணும். ஆனால் அப்படிப்பட்ட பொருளையும் அருளையும் ஒரு சேர இருக்கிற ஒரு மண் எது என்று சொன்னால், இந்த அருளை திருமண் என்று சொன்னால் அது ஏன்னா அருளை வேண்டிதான் ஆன்மீக பெருமக்கள் எல்லாம் திருவண்ணாமலைக்கு படையெடுக்கிறார். அருளை வேண்டித்தான் திருவண்ணாமலைக்கு ஆன்மீக மக்கள் பெரிதும் படையெடுக்கிறார். இப்போ அருளை தேடி வருகிற காரணத்தினால் அவளுக்கு வேண்டிய சேவைகளை சேர்ந்து கடவுள் இருக்கிற இடங்களே அது வைஷ்ணவ ஆலயம்வாங்க. சிவன் சொன்னா எங்க ஊர் தான் அத்தாரிட்டி. எத்தனையோ திருக்கோயில் சிவன் ஆலயம் இருக்குது. தென்னாடுடைய சிவனே போற்றி என்று சொல்லுகிற சொற்றொடருக்கு சொந்தமான ஊர் தான் நம்முடைய திருவண்ணாமலை என்று சொன்னால் அது மிகையாகாது. அதனால் இங்கே சிவா இருக்கிற காரணத்தால் சிவாலயம். பக்கத்தில் கூப்பிட்ட துறையில வந்து திருவரங்கம் இருக்குது. நான் என்னுடைய அருமை நண்பர் சக்க விக்ரமராஜ சொல்றேன், அவர் சொல்றது ஸ்ரீரங்கம், அதல்ல. ஸ்ரீரங்கத்துக்கு முன்னே ஒரு ஆலயம் இங்க இருக்குது, அதுக்கு பேர் திருவரங்கம் பேர் இருக்கு. ஆதி திருவரங்கம் என்று சொல்வார்கள். அடுத்த வார்த்தை வேணாம், உபசரில் மாட்டிக்குவார். ஆதி திருவரங்கம் என்று அது வைஷ்ணவ ஆலயம், வைஷ்ணவ ஆலயம். ஆனால் வைஷ்ணவ ஆலயம். பௌத்தர்கள் வணங்குகிற இடத்துக்கு பேர் பௌத்தாலயம் பேர். பௌத்த மதம் நேசித்தது பௌத்தர்கள் வணங்கியது பௌத்தாலயம். பௌத்தாலயம், வைஷ்ணவ ஆலயம், சிவாலயம். இதெல்லாம் நம்ம ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது, இந்த கட்டடத்தின் அழகுற பார்க்கிற பொழுது பேர் அன்பாலயம் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். அன்பு இங்கு ஆலயமாக குடிகொண்டிருக்கிறது. அதனால் இது அன்பாலயம். ஏன்னா நம்ம ஊர்ல இருக்கிற வர்த்தகத்தில் இருக்கிற நிர்வாகியாக இருக்கட்டும், அந்த செயற்குழு உறுப்பினராக இருக்கட்டும், பொதுக்குழு உறுப்பினராக இருக்கட்டும், ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி பாண்டுரங்க செட்டியாரிலிருந்து ஆரம்பித்து இன்றைய இதில் நிறைவாக இப்பொழுது பொறுப்பை வைத்திருக்கிற நம்முடைய அருமை நண்பர்கள் நம்முடைய ரவிச்சந்திரன் அவர்கள், அதே போன்று பாஸ்கரன் அவர்கள், ரங்கநாதன் அவர்கள், அருண்குமரன் அவர்கள், பி ஆர் கபிலன் அவர்கள், விஜயகுமார், இந்த கடைசி இப்போ முறையில் இருந்த செட்டு. ஏன்னா அவங்களுக்கு பெருமைன்னா, நான் சொன்ன மாதிரி பாண்டுரங்க செட்டியார் காலத்தில் இருந்தாலும் கூட இப்போ இந்த முறைக்கு வந்திருக்கிறவங்களுக்கு என்ன ஒரு அதிர்ஷ்டம், அந்த அன்பாலயத்தை நான் எங்கள் காலத்தில் தான் நாங்கள் கட்டி முடித்தோம் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு பேர் உண்டு.
ஆனால் நாலு பேர் சேர்ந்து பதவியில் இருந்தால் சண்டை போட்டோம்னா அடுத்த மாதம் வேற ரெண்டா போயிடும். எப்படிதான் தெரியல, இவ்வளவு நாளாக நம்ம ஊர்ல தாக்கு பிடிச்சி ஒரு அற்புதமான அமைப்பை உருவாக்கி தந்ததுக்காக ஏற்கனவே அந்த முன்னோர்களுக்கும் இன்றைக்கு இருக்கிற அந்த நிர்வாகிகளுக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய பாராட்டுதலையும், இன்னும் சொல்ல போனால் அவருக்கு என தலைதாழ்ந்த வணக்கத்தையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள நான் விரும்புகிறேன். இந்த அன்பாலயத்தை பொறுத்தளவுக்கு நான் சொல்ல விரும்புவது, இங்க இருக்கிற எல்லா நண்பர்களையும் எனக்கு தெரியும். ஒன்று சின்னவனாக இருந்தால் எனக்கு தம்பியாக இருக்கலாம், சக வயசுன்னு சொல்ல முடியாது தான் சொல்லணும், நண்பர் தான் சொல்லணும். ஏன்னா என் வயசு நான் எப்படி சொல்றது இல்லை. அரசியல்வாதி சினிமாக்காரன் வயசு சொன்னா தப்பு அது. ஆனாலும் சில அண்ணன்மார்களா இருப்பார். தவா சுப்பிரமணியம் போன்றவர்கள்லாம் எனக்கு அண்ணன்மார்களாக இருந்திருக்காங்க. பல பேர் இல்லை இன்றைக்கு நம்முடைய மனதிலே தான் நீக்கமற நிறைந்திருக்கிறார்கள். அவர்களெல்லாம் இந்த ஊருடைய வளர்ச்சிக்காக பாடுபட்டவர்கள். நாம் யாரையும் மறந்துட முடியாது. இந்த ஊருடைய வளர்ச்சிக்காக, இந்த நகர வளர்ச்சிக்காக அதெல்லாம் பாடுபட்டவர்கள். இங்க நம்முடைய வரவேற்பை நிகழ்த்திய நம்முடைய பாஸ்கரன் அவர்களும் நம்முடைய மண்ணுலங்கம் அவர்களும் சொன்னாங்க. உண்மைதான். நான் ஒரு காலத்துல நானும் வந்து உங்க மாதிரி வர்த்தகராக மாற முடியாது, வர்த்தகத்துக்கு உதவி செஞ்சோம். நான்லாம் நான்லாம் மண்டி தெருவுக்கு அந்த காலத்துல சரக்கு கொண்டாந்து ஏறிக்கு உங்ககிட்டலாம் பட்டி திருத்தாள் நான். ஏன்னா நான் பேசிக்காக நான் விவசாயத்துக்குள்ள விவசாயத்தில் உற்பத்தி செய்கிற பொருளை சந்தைப்படுத்த வேண்டும்னா திருவண்ணாமலை இருந்தாகணுமா? இப்போ எங்கள் சேப்பாப்பட்டு கூட உற்பத்தி பண்ணுற மணிலா அந்த காலத்தில் ஃபேமஸ் மணிலா. இப்போ மணிலாவை நான் அங்கேயே சந்தைப்படுத்த முடியுமா? அது இங்கே தானே கொண்டாந்து சந்தைப்படுத்திருக்க முடியும். ஆனால் இந்த அமைப்பு ஏன் இவ்வளவு உறுதியாக இன்றைக்கு இருக்கிறதுக்கு காரணம் என்றால், இந்த ஊரில் இருக்கிற வர்த்தகர்கள் மனசாட்சியோடு இன்னும் சொல்ல போனால் நீண்ட நெடுலாக ஒரு சர்வீஸ் மோட்டிவோட இருந்தாங்க. இங்க ஒரு சேவை மனப்பான்மை தான் அங்கே அதிகம். லாப மனப்பான்மை மட்டும் அல்ல, சேவை மனப்பான்மை இருந்த காரணத்தினால்தான் இந்த சங்கம் வளர்ச்சி பெற்றிருக்கிறது. வணிகம் என்பதும் லாபத்துக்குரியதுதான், நான் இல்லைன்னு மறுக்கல, அதுக்கு ஒரு அளவுகோல் இருக்கிறது. அதனால அந்த அடிப்படையில இந்த சங்க வளர்ச்சிக்கு காரணம் லாப நோக்கமும் அதே நேரத்தில் சேவை நோக்கமும் இரண்டரை கலந்த காரணத்தினால்தான் இந்த சங்கம் நீண்ட நெடுநாட்களாக இவர்கள் இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. நம்முடைய விக்ரமராஜா அவர்கள் சொன்னார், ஏன்னா அப்பதான் அவர் நண்பரே ஆனார். எப்ப எனக்கு நண்பன் ஆனார்னா, ஒரு சொன்னார் பார், பதினாலு வருஷத்துக்கு முன்னால ஒரு சம்பவம் நடந்தது. நான் அப்பொழுது கூட்டுறவு மற்றும் உணவுத்துறை அமைச்சராக இருந்த காலகட்டங்களில் எல்லா கடையும் போட்டு ஒரு அலசி கொண்டு இருந்த பொழுது, ஏன் நீங்களும் அவர் கொஞ்சம் மறைச்சார். வழக்குகள்லாம் நான் போட சொல்லிட்டேன். ஒரு ஸ்டேஜில் எல்லாத்தையும் வழக்கு போட சொல்லிட்டேன் நான். எல்லாம் நான் பெயில் செக்ஷனு அந்த சூழ்நிலையில். அப்பொழுதுதான் என்னை பார்த்து வந்து இவர் வந்தார். அப்போ வந்து சென்னை மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர் இருந்தார். அவர் சொன்னார். அப்போ வந்து தலைவராக போது என்னை வந்து பார்த்து, இந்த மாதிரி முதலமைச்சரை பார்த்தேன், துணை முதலமைச்சர் பார்த்து உங்களை பார்க்க சொன்னாங்க, இது மாதிரி செய்திகள் அப்படின்னு. இவர் ஐஸ்வர்யா விட்டவர் யாருன்னா அனிதா ராதாகிருஷ்ணன். கரெக்டா? அனிதா ராதாகிருஷ்ணன் எட்டுன்னு வந்தார். அதுக்கு முன்னாடி எனக்கு பழக்கம் இல்லை. அப்போ நான் கேட்டேன், சரி இதெல்லாம் உதவி செய்ய என்ன கேட்குறீங்களேன்னு, நான் உங்களுக்காக நான் உள்ள எதிர்கட்சியாக இருக்கும்போது நான் குரல் கொடுத்தேன். நான் அப்போ வந்து அன்றைய ஆட்சியாளர்கள் என்னை தூக்கி வெளியே போட்டுட்டாங்க. ஏன்னா அப்போ வந்து வெள்ளையன் என்பவருடைய தலைமையில் அந்த வர்த்தக சங்கம் இருந்த காலகட்டங்கள். அந்த சங்கத்தினுடைய நியாயங்களை சட்டமன்றத்தில் எடுத்து சொன்னோம் நாங்கள். அதற்காக எங்களை தூக்கி வெளியே போட்டு விட்டார்கள். அதில் தொடர்ந்து வந்த தேர்தலில் நடுநிலை வகிக்கிறேன்னு சொன்னீங்களே, அது நியாயம்தாங்களான்னு கேட்டாங்க. உங்களுக்காக சட்டமன்றத்தில் குரல் கொடுத்து உங்களுக்கு நியாயத்தை எடுத்து சொல்லி அதற்காக அன்றைய ஆட்சியாளர்கள் எங்களை கொண்டாந்து காவல்துறை நம்பி தூக்கி வச்சு எங்களை வெளியே போட்டுட்டாங்க. நாங்க வந்து இன்றைக்கு வந்து நீங்க என்கிட்ட உதவி கேட்கறீங்களே, அன்றைக்கு நீங்க நடுநிலைன்னு சொன்ன நியாயம்தானான்னு கேட்டேன். அப்பதான் ஒரு காதுல ஒரு செய்தி என்கிட்ட சொன்னார். அது நமக்கு சொல்ல முடியாது. அதை காதுல ஒரு செய்தி சொன்னார். அப்ப நான் சொன்னேன், நீங்க சொன்ன செய்தி உறுதிப்படுத்துவீங்களான்னு கேட்டேன். நான் உறுதிப்படுத்துறேன்னு சொன்னாரு. அந்த உறுதியை வாங்கிக்கிட்டு தான் நான் தொடர்ந்து அந்த தினம் எந்த வியாபாரிகள் மீதும் வழக்கு தொடரக்கூடாது என்று கமிஷனரை கூப்பிட்டு சொல்லி அதெல்லாம் செஞ்சேன். நான் செஞ்ச ஆறு மாதத்துல அவர் செஞ்சிட்டார். என்ன செஞ்சாருன்னா, இன்னைக்கு இந்த சங்கம் வணிகர் சங்கம் இன்றைக்கு மாநில அளவில் தழுவி இருக்கு என்று சொன்னால் அதுல நம்முடைய விக்ரம் ராஜாவுடைய உழைப்பு என்பது சாதாரணமான உழைப்பு. அது எவ்வளோ பிரச்சனைகள்லாம் இருந்தது. ஒரு அமைப்பை அவர் உருவாக்குனார். இப்ப இந்த அமைப்பு வந்ததுல இருந்து பார்த்தீங்கன்னாக்கா நியாயத்தை செய்யற அமைப்பு, நியாயத்தை செய்யற அமைப்பு, நியாயத்தை கேட்கிற அமைப்பு. ஏன் நியாயத்தை கேட்க முடியும், நியாயத்தை ஏன் செய்ய முடியும்னா, அவர் காலையில நினைச்சா மாலையிலேயே முதலமைச்சரை பார்க்கிற ஒரு வாய்ப்பு பெற்ற ஒரு சங்கத்தினுடைய தலைவராக இருக்கிற காரணத்தினால் உங்களுடைய பிரச்சனை அரசுக்கு கொண்டு சொல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அவருக்கு அந்த வாய்ப்பு இருந்தது. அந்த வாய்ப்பை அவர் கெட்டி பிடிச்சு கொண்டார். இப்பயும் கூட அந்த வாய்ப்பை இப்பயும் கெட்டியா பிடிச்சிக்கினார்.
இப்ப நாளை காலையில் நினைச்சாலும் நாளைக்கு மாலை பார்த்துருவாரு முதலமைச்சர். அவருக்கு அந்த வாய்ப்பு உண்டு. ஏன்னா ஒரு நியாயமான அடிப்படையில எந்தவித லாப நஷ்டத்தை கருதாமல் இந்த சங்க வளர்ச்சி பெற வேண்டும் என்பதில் என்னுடைய அருமை நண்பர் விக்ரமராஜா அவர்கள் சிறப்பாக செயல்படுகிறார் என்கிற காரணத்தினால்தான் அவருக்கு நாங்கெல்லாம் உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு அது ஒரு காரணம் இருக்கிறது சொல்றேன் நான். அப்படி ஒரு இந்த சங்கத்தினுடைய தலைவர் தலைமையில எங்களூருடைய சங்கமும் இணைந்து, நீங்க மாநில தலைவர், எங்க ஊர் சங்கமும் இதில் இணைந்து சிறப்பாக இந்த சங்கம் நடைபெறுவதற்காக இந்த நேரத்திலே நான் வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். மேலும் இந்த அன்பாலயம் என்பது இன்னும் விரிவடைந்தது. நான் மீண்டும் சொல்லிட்டேன், இந்த அன்பாலயம் என்பது இன்னும் விரிவடையணும். இன்னும் விரிவடைஞ்சாதான் அன்பு அதிகமாக சேர முடியும். அதனால இது அன்பு வந்து இன்னும் கொஞ்சம் விரிவடையணும், அன்பாலயம் விரிவடையணும். என்ன வந்து இதுல உறுப்பினர் பெருமக்கள் அதிகமாக இணையணும். உறுப்பினர் மக்கள் அதிகமாக இணைய வேண்டும் என்று சொன்னால் வியாபாரம் விரியணும். வியாபாரம் விரிஞ்சாதான் வந்து உனக்கு உறுப்பினர் அதிகமாக சேர்க்க முடியும். வியாபாரம் குறைஞ்சிடக்கூடாது இல்லையா? ஆனால் சொன்னால் வருங்காலங்களில் வியாபாரம் குறைஞ்சு விடுமோ என்கிற அச்சம் இருக்கிறது என்று சொன்னால் நான் இப்பொழுதே சொல்லுகிறேன், அவர் என்ன நினைக்கிறாரோ அந்த கருத்துக்கு உறுதுணையாக இருந்து முதலமைச்சரை கட்டாயம் சந்தித்து வியாபாரம் விரிவடைவதற்கு என்ன காரியம் செய்ய முடியுமோ அதற்கு நான் உதவிடுவேன் என்பதை மட்டும் இந்த நேரத்திலே சொல்லி, இதில் யாராவது நம்முடைய நம்ம ஜமால் பாயையோ அல்லது என்னுடைய அருமை நண்பர் தனுஷ் எல்லாம் ரொம்ப மூத்த முன்னோடிகள், மாநிலத்துக்கு ரொம்ப ஃப்ரெண்டு, நீங்களே கூட திறந்திருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனாலும் சரி, என்னையும் பிச்சாண்டியும் மக்கள் பிரதிநிதியாக இருக்கிற தம்பி அண்ணாதுரையையும் அதே போன்று நம்முடைய வணக்கத்துக்குரிய மேயர் என்னுடைய அன்பு சகோதரி அவர்களையும் எங்களெல்லாம் கௌரவித்து அழைத்து இந்த கட்டடத்தை திறந்ததற்காக எங்களை நீங்கள் பணித்ததற்காக மீண்டும் ஒரு முறை இந்த அன்பாலயத்தினுடைய நிர்வாகிகளுக்கும் திருவண்ணாமலை வர்த்தக சங்கத்திற்கும் என்னுடைய நன்றியும் பாராட்டுதலும் சொல்லி உரையை நான் நிறைவு செய்கிறேன்.
இங்கே வாழ்த்துரை வழங்க வந்திருந்த நம்முடைய மாநில பொதுச் செயலாளர் திரு கோவிந்தராஜன் அவர்களுக்கு சால்வை மற்றும் நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. அதைத் தொடர்ந்து நம்முடைய வணிகர் அறக்கட்டளை காப்பாளர் திரு எம் இ ஜமாலுதீன் அவர்களுக்கும் திரு எம் இ ஜமாலுதீன் ஐயா அவர்களுக்கும் திரு தனுசு அவர்களுக்கும் திரு நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சி என் அண்ணா மதிப்பிற்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் சி என் அண்ணாதுரை அவர்களுக்கு சால்வை வழங்கப்படுகிறது.
நம்முடைய இந்த அன்பாலயம் நிதிக்கு நிதி வழங்கிய மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு கட்டிட குழுவின் சார்பாக மரியாதை செய்யப்படுகின்றது. மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு புரவலர் வணிகர் நல அறக்கட்டளை பத்து லட்சம் ரூபாயை அவர் நமக்கு அன்பாக வழங்கியுள்ளார். அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு முறையும் வணிகர் நல அறக்கட்டளை தேவைப்படும் பொழுதெல்லாம் அவர் நன்கொடை அளித்து வருகின்றார் அமைச்சர் அவர்கள். அவருக்கு நன்றி. தொடர்ந்து இந்த அரங்கத்தை நமக்கு நிர்மாணித்து கொடுத்த தெய்வ திரு கே சாந்திலால் அவர்களுடைய குடும்பத்தைச் சேர்ந்த சாந்தி சொர்ணமகால் திரு எஸ் விஜயகுமார் அவர்கள் இருபத்தி ஒரு லட்சம் ரூபாய் அளித்துள்ளார். அவருக்கு இப்பொழுது சால்வை அணிவிக்கப்படுகின்றது, நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. சாந்தி சொர்ணமகால் திரு விஜயகுமார் அவர்கள். அடுத்து பொன்ராஜன் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். திரு பொன்ராஜன் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் இங்கே லிப்ட் வழங்கி இருக்கின்றார். அவர்கள் ஆறு லட்சம் ரூபாய் வழங்கியுள்ளார். அவருக்கு நம்முடைய நன்றியை தெரிவிக்கின்றோம். அவருக்கு சால்வை மற்றும் ஷீல்ட் வழங்கப்படுகிறது. திரு சுந்தரபாண்டியன் வழங்கப்படுகிறது. திரு தனபால் அவர்கள் ஐந்து லட்சம் வழங்கியுள்ளார். அவருக்கு சால்வை வழங்கப்படுகிறது. திருவண்ணாமலை தாலுகா மணிலண்டர்கள் சங்கத்தின் சார்பாக ஐந்து லட்சம் வழங்கப்பட்டுள்ளது. அவர்களுக்கு சால்வை அணிவிக்கப்படுகின்றது. நுகர்பொருள் விநியோகஸ்தர்கள் சங்கம் சார்பாக ஐந்து லட்சம் வழங்கப்பட்டுள்ளது. அவர்களுக்கு சால்வை அணிவிக்கப்படுகிறது.